அதே போல உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை அட்வைஸ் பண்றதுல ரொம்ப கில்லாடிங்க. மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. ஆனா இவங்க மற்றவங்களுடைய அட்வைஸை கேட்க மாட்டாங்க. எதையுமே வந்து பட்டுதான் தெரிஞ்சுக்குவாங்க, பார்த்து தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால யோசனையே இல்லாம முன்பின் யோசிக்கவே மாட்டாங்க. ஒன்று நினைச்சிட்டாங்கன்னா அதை அடையணும்ன்ட்டு உடனே இறங்கிருவாங்க. அப்படி இறங்குறதுனால சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள்லையும் மாட்டிக்குவாங்க. எதையும் வெளிப்படையா பேசிடுவாங்க. முன்கோபம் கொஞ்சம் உண்டு. அதனால பகை, உறவுகளோட ஒத்து வராத குணம். அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட சில பேருடன் நெருடல்கள், சில எதிர்ப்புகள் இருக்கும். மறைமுக எதிர்ப்புகளாவது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரக்க குணம் அதிகம். மற்றவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருவாங்க, அவசரப்படுவாங்க. உதவி செய்யறதுல கூட யார் என்னன்னு தெரியாம டக்குன்னு வந்து உதவி செஞ்சிருவாங்க. உதவி வாங்கினவனாலையும் இவங்களுக்கு மன வருத்தங்கள், சில பிரச்சனைகளும் இவங்களுக்கு ஏற்படும். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரன் தேடுறாங்கன்னா கொஞ்சம் லேட்டா மேரேஜ் ஆகும். தேடி தேடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வரன்ஸ் அமையாது. அந்த சூழ்நிலையில அவசரப்பட்டு ஒருத்தரை கல்யாணம் பண்ணிடுவாங்க. அந்த கல்யாண வாழ்க்கையும் இவங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக முடிகிறது. அதே போல எதையுமே ரெண்டு முறை செய்வாங்க. ஒரு முறை செய்யும் போது அது இன்கம்ப்ளீட் ஆயிடும், அல்லது ஏதாவது அதுல பிரச்சனைகள் இருக்கும். மீண்டும் ஒரு முறை செய்வாங்க அந்த ஒரு செயலை. அது வந்து ரெண்டாவது முறை செய்யும் போது கம்ப்ளீஷன் ஆகும். இதே தான் திருமண வாழ்க்கையிலையும்.